Welcome to K C P T V. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், அரசியல் சம்பவங்கள் எல்லாத்தையும் உங்களுக்காக சுவாரஸ்யம் குறையாமல் kcp tv மூலமா தந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் தொண்டரின் பதிவு நிகழ்ச்சியில நம்ம சில கேள்விகள் கேட்க போறோம். அந்த வகையில அன்பு இருக்காரு. வணக்கம் அன்பு, நீங்க எந்த ஊருங்க, எந்த தொகுதியில இருந்து பேசுறீங்க?
சார் நான் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தொகுதி சார்.
உங்க தொகுதி எம்எல்ஏ?
ஆ, கணேசன் சார்.
சரி, ஓகே. சில கேள்விகள் உங்ககிட்ட இருக்கு. பொதுவா அந்த தொண்டர்கள் கிட்ட நம்ம இந்த கேள்விகள் கேட்டுட்டு இருக்கிறோம். அந்த வகையில முதலாவது கேட்கக்கூடிய கேள்வி, பாஜக அதிமுக கூட்டணி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
Okay sir.
இந்த கூட்டணி வந்து ஏற்புடைய ஒரு கூட்டணியா இருக்கா?
சார் இப்போ கூட்டணி பத்தி நம்ம கருத்து சொல்றதுக்கு எதுவும் இல்லை.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, மக்களுக்கு எது வந்து நம்ம வந்து அதிமுக தான் சார் மெயின்.
ம்.
இந்த பாஜகன்றது நம்மளுக்கு செகண்டரி தான். கூட்டணி வச்சுக்கிறதுக்கு நமக்கு வந்து கூடுதலான ஓட்டுகள் அதிக வித்தியாசங்கள் ஜெயிக்க முடியும்னா வச்சுக்கலாம் சார். இல்லை அதனால நமக்கு நிறைய எப்படி சொல்றது சலுகைகள் கம்மியா வருதுன்னா, ஓட்டுகள் எண்ணிக்கையில குறைகள் இருக்குன்னா கண்டிப்பா நிறுத்திக்கலாம்.
ம்.
பட் நமக்கு தேவை அதிமுக மட்டும்தான் சார் வின் ஆகணும். நம்ம காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தொகுதியில அதிமுக மட்டும்தான் வின் ஆகணும்.
சரிங்க.
அது என்னோட கருத்து சார்.
வந்து ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் கட்சி ரீதியான சில முரண்கள் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்னன்னா என்ன என்னோட சஜஷன் பார்த்தீங்கன்னா, ஐயா பழனிசாமி ஐயா, சசிகலா அம்மா எல்லாரும் வந்து ஒண்ணு கூடி ஆஹ் ஒரு டீமா ஃபார்ம் பண்ணனா கண்டிப்பா வெற்றி நிச்சயம். என்னோட கருத்து அதுதான்.
ஒன்றுபட்ட அதிமுக தேவைன்னு சொல்றீங்களா?
ஆமா சார், எல்லாருமே ஒற்றுமையா வந்து இந்த வர எலெக்ஷன்ல ஒன்னா நின்று எல்லாமே நம்ம சப்போர்ட் பண்ணா கண்டிப்பா ஏடிஎம்கே மட்டும்தான் வின் ஆகும். அதாவது இருக்கிற மொத்த எல்லா தொகுதியுமே ஏடிஎம்கே மட்டும் தான் வின் ஆகும்.
சரி, இப்போ வந்து ஒன்றுபட்ட
ஆனா எல்லாமே ஒன்னா இருக்கணும், டீம் எல்லாமே டீமா ஒன்னா இருக்கணும்.
வந்து ஒன்று இந்த ஒன்றுபட்ட அதிமுக அமையறதுக்கு முக்கியமா இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒன்றுபட்ட அதிமுக தேவை அப்படிங்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதுதான் சார் சொல்லிட்டேனே, இப்ப நம்ம ஐயா பழனிசாமி ஐயா அவர் வந்துட்டாலே பாதி வேலை முடிஞ்சு போச்சு. கரெக்டுங்களா?
ம்.
ஏன்னா அவர் வந்து எல்லா ஆளுமை திறன் எல்லாமே தெரியும் அவருக்கு. அவர் வந்து கட்சியில இருந்து இழந்தது வந்து பெரிய இதுதான் சொல்ல முடியும். அவர் வந்துட்டாருனாலே நம்ம வந்து முழு வெற்றி தான்.
வந்து தொண்டர்களால வந்து தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு விஷயம் அதிமுக பயிலாளர் இருக்கு. ஆனா இப்ப இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒருங்கிணைப்பாளர்கள், துணை ஒருங்கிணைப்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டு இருக்காங்க. அதிமுகவோட பொதுச் செயலாளர் வந்து தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை வலியுறுத்தி பல்வேறு வகையான விஷயங்கள் வந்து திரு kc palanisamy அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதுதான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ எல்லாமே வந்து அவங்கவங்களுடைய இது கட்சி ரீதியா ஒரு தொண்டர்களை யாருமே வளர விட மாட்டாங்க. என்னன்னா அவங்கவுங்க இது அஹ் அவங்கவுங்க பரம்பரை அந்த மாதிரி இருக்கிறவங்களே எல்லாமே இருக்கிறாங்க.
ம்.
நான் என்ன சொன்னேன்னா, இப்ப ஐயா மாதிரி வந்துட்டாருன்னா ஒரு கட்சியில இறங்கி வேலை செய்யறவங்களுக்கு அவர் வந்து ஒரு முன்னுரிமை கொடுப்பாரு. அவங்களுக்கு ஒரு போஸ்டிங்கோ ஒரு இது ஒரு பதவியோ கொடுத்தாருன்னா நமக்கு வந்து ஒண்ணுமோ ஆஹ் நம்ம கட்சி வந்து பலமா இருக்கும். எப்படி சொல்றது, எப்பவுமே நம்ம ஸ்டாண்டர்டா நம்ம ஏடிஎம்கே தமிழ்நாட்டை ஃபுல்லா நம்ம ஆளுகை பண்ணலாம். என்னுடைய கருத்து.
ம். இப்ப வந்து தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படும் தலைமை தேவை அப்படிங்கிறீங்க.
புரியல சார்.
தொண்டர்களால் தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வலியுறுத்துறீங்க.
ஆமா சார், ஆமா சார். தொண்டர்கள் வந்து எல்லாருமே ஒண்ணு கூடி நம்ம எல்லாருமே டீமா ஃபார்ம் பண்ணோம்னா கண்டிப்பா நம்ம தான் இந்த முறையும் ஆட்சி பண்ணுவோம். அதுக்கு கருத்து வேறுபாடு எதுவுமே கிடையாது. கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகள் அடிச்சிட்டோம், மூன்றாவது ஆண்டுகளும் நம்ம தான் அடிக்கணுன்ற ஒரு இது. நம்ம எல்லாமே டீமா ஃபார்ம் பண்ணணும். அது பண்ணால் ஒழிய நம்மளால எதுவும் பண்ண முடியாது. எல்லாமே தனித்தனியா போயிட்டா கட்சி பிரியுது, எல்லாமே ஓட்டு பிரியுது, எல்லாமே நம்ம பிரிஞ்சு இன்னொருத்தவங்களுக்கு இன்னொரு கட்சி எதிர்கட்சிக்கு நம்ம பலு பலு சேர்க்கிற மாதிரி கூடுதல் ஓட்டுகள் அவங்களும் நம்ம சப்மிட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்ம இந்த முறை வர வர எலெக்ஷன்ல டீமா ஃபார்ம் பண்ணோம்னா கண்டிப்பா வெற்றி நமக்கு தான். மீண்டும் நமக்கு மட்டும்தான் ஆட்சி.
ம். இப்ப இருக்கக்கூடிய அதிமுகவோட நிலைப்பாடு எந்த மாதிரி இருக்குது?
அதாவது எப்படி சொல்றது, அதுதான் இது கூட்டணி வச்சிருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அது கொஞ்சம் டிராபேக்கா தான் இருக்கு. அதான் என்னன்னா, இப்ப ஐயா வந்துட்டாருன்னா நல்லா இருக்கும்னு என்னோட ஃபீல். பழனிசாமி ஐயா வந்தாருன்னா நல்லா இருக்கும்னு என்னோட ஃபீல்.
சரி, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சொல்லுங்க
ஏன்னா அவரோட ஆட்சி, அவரோட அதிகாரம் எல்லாமே புரியல.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. தொடர்ந்து பேசுங்க.
சொல்லுங்க ஐயா.
தொடர்ந்து பேசுங்க தொடர்ந்து பேசுங்க. சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லுங்க.
அதாவது ஐயா வந்தாருனாலே நமக்கு பாதி வெற்றி நமக்கு தான். அவரை வந்து ஏன் கட்சியில ஒன்றும் சேர்த்துக்கலன்றது தெரியல. அவரும் சசிகலா அம்மா, தினகரன் எல்லாருமே வந்தாங்கன்னா நமக்கு வந்து வெற்றி வாய்ப்பு நமக்கு மட்டும்தான். அது மாற்று கருத்து இல்லை. சண்டை போடாத, பிரச்சனை பண்ணாத, டீமா ஃபார்ம் பண்ணி நம்மளோட அச்சீவ் வந்து இந்த இந்த பை எலெக்ஷன்லயும் நம்ம டார்கெட் என்னவோ அதை நோக்கி நம்ம போகணும். ஏடிஎம்கே மட்டும்தான் வேணும். அது என்னோட கருத்து.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க? எப்படி இருந்தா வெற்றி பெறலாம்னு நினைக்கிறீங்க?
அதுதான் நான் சொல்லிட்டுங்கய்யா, இப்போ எல்லாமே நம்ம வந்து டீமா ஃபார்ம் பண்ணணும். இப்போ ஒண்டி ஒண்டியா தனித்தனியா தனித்தனியா பண்ணா எதுவுமே பண்ண முடியாது.
ஒன்றுபட்ட அதிமுக தேவை. சரி.
ஆமா, அதாவது மொத்தமா எல்லாமே நம்ம ஒண்ணு சேர்ந்து போராடணும். அது நமக்கான வெற்றி இல்ல, நம்ம கட்சிக்கான வெற்றி. நான் பேசிக்கிட்டு இருக்குது நம்ம கட்சிக்காக மட்டும்தான் பேசிட்டு இருக்கேன்.
வந்து ஒன்றுபட்ட அதிமுக அமைய வேண்டும் சொல்லிட்டு திரு kc palanisamy அவர்கள் பல்வேறு வகையான முன்னெடுப்புகள் எடுத்துட்டு இருக்கிறார்களா, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
புரியலைங்க.
ஆஹ் ஒன்றுபட்ட அதிமுக அமைய வேண்டும் சொல்லிட்டு திரு kc palanisamy அவர்கள் பல்வேறு வகையான முன்னெடுப்புகள் எடுத்துட்டு இருக்கிறாரு, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஒன்றுபட்டுனா புரியல.
அதிமுக அதிமுக வந்து அதாவது அதிமுக கூட்டணி வந்து அமமுகவும் இருக்கணும், அதாவது ttv Dinakaran, Sasikala, எடப்பாடி பழனிசாமி, ஆஹ் ஓ பன்னீர்செல்வம்,
ஆமா, எல்லாருமே இருக்கணும்னா, ஆமா ஆமா எல்லாருமே இருக்கணும்னு எதிர்பார்க்கிறோம்.
kc palanisamy அவர்கள் எல்லாருமே இருந்து ஒரு கட்சியை வழிநடத்தினா மட்டும்தான் திமுகங்கிற ஒரு பொது எதிரியை வந்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி பொதுவாகவே தொண்டர்கள் மத்தியில ஒரு விஷயம் நிலவுது. அதை பத்தி கேள்வி கேட்கிறேன்.
ஆமாங்க, அதான் நான் சொல்லிட்டு எல்லாருமே ஒன்னா இருந்தா நம்ம வெற்றி வாய்ப்பு நம்ம மட்டும்தான், வேற எதுவுமே அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவுமே கிடையாது. ஆனா இப்போ இருக்கிற நம்ம நிலைமை பார்த்தீங்கன்னா, வெறும் ரெண்டு பேர் மட்டுமே ஆட்சி பண்ணோம்னா அது நம்ம வெற்றிக்கு வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் தான் இதுவாகும். மீதி ஐம்பது பர்சன்டேஜ் ஜெயிக்கணும்னா நம்ம எல்லாருமே போராடினா தான் முடியும்.
அதான் அந்த மாதிரி பல்வேறு வகையான விஷயங்களுக்கு வந்து ஒன்றுபட்ட அதிமுக வேணும் அப்படின்னு சொல்லிட்டும், பாஜக இல்லாத கூட்டணி வேணும்னு சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படும் தலைமை தேவை, அப்புறம் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் வழியில ஆட்சி நடத்துவதுன்னு சொல்லிட்டு திரு kc palanisamy அவர்கள் எக்ஸ்எம்பி எம்எல்ஏ அவர்கள் பல்வேறு வகையான முன்னெடுப்புகள் எடுத்துட்டு இருக்கிறார்ல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது ஒரு நல்ல விஷயமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா இப்போ ஐயா வந்து மறுபடியும் வந்து கட்சிக்கு வந்துட்டாருனாலே பாதி இது முடிஞ்சுது. அவர் வந்து பண்ற எல்லாமே வந்து நல்லதாவே தான் இருக்கும். நாங்க உங்க வழிகளில் பின்பற்றுறோம், அவருடைய வரலாறுகளை படிச்சிருக்கோம், அவரோட திறமைகள், அவரோட ஆளுமைகள், ஒரு பதவி சட் பதவி வந்தவொடனே சட்டத்திட்டங்கள் எல்லாம் எல்லாமே வந்து நல்லபடியாக பண்ணியிருக்காரு.
வந்து நீங்க அவர் நடத்துற Zoom Meetingல கலந்துட்டு இருக்கீங்களா?
ஸோ
கலந்துக்கிறீங்களா?
ஆமா, கலந்துட்டு இருக்கோம் கலந்துட்டு இருக்கோம். எல்லாருமே வந்து தொண்டர்கள் எல்லாமே வந்து அவங்கவுங்க கோரிக்கை அவங்கவுங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நடக்க போற வர தேர்தலெல்லாம் நம்ம வெற்றி அடைய
இப்போ வந்து திரு kc palanisamy அவர்கள்கிட்ட நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கு?
போராடி நம்ம வந்து ஜெயிச்சு காட்டணும். எதிர்க்க
மியூட் ஆயிடுச்சு, மியூட் ஆயிடுச்சு, சொல்லுங்க.
திரு kc palanisamy அவர்கள்ட்ட நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவாக இருக்கு?
சொல்லுங்க.
நீங்க எதிர்பார்க்க
அவரு ஐயாவே வர எலெக்ஷன் ஐயாவே வர எலெக்ஷன்ல சிஎம்மா நின்னாருன்னா சந்தோஷம்.
வரக்கூடிய சட்டமன்றத்தில் அவரு போட்டியிட சொல்றீங்களா?
அவர் வந்து நின்னாருன்னா சந்தோஷம் தான். கட்சி சார்புல, அதிமுக சார்புல நின்னாருன்னா.
சரி, இவ்வளவு நேரம் நாங்க கேட்ட கேள்விக்கு ரொம்ப அழகா தெளிவா பொறுமையா நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க. உங்களுக்கு வந்து எங்களுடைய kcp tv நேயர்கள் சார்பாக.